Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் எலும்பு குழம்பு வைக்கலான்னு இருக்கோம். இப்போ அந்த எலும்பு குழம்பு கொஞ்சம் எலும்பு வாங்கி நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை கறியை வேக வைக்கிறதுக்கு என்னென்ன அரைக்கலான்னு பார்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், சின்ன ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதில் கறியை போட்டுக்கலாம். நல்லா கழுவியாச்சு மஞ்சத்தூள் போட்டு. இப்போ நம்ம அரைச்ச மஞ்சள், ஜீரகம், வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிருக்கோம். அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 3 தக்காளி அரைச்சிருக்கோம், அதையும் ஊற்றிடலாம். இப்போ இது வேகிறதுக்கு தகுந்த தண்ணியை ஊற்றிடலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிடலாம். இது நல்லா ஒரு 5 விசில் நல்லா வேகட்டும். ஒரு 5 விசில் விட்ட பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம 5 விசில் வச்சு நல்லா 5 விசில் விட்டு நல்லா எடுத்துட்டோம். எலும்பு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்குரிய எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லா 3 ஸ்பூன் நல்லெண்ணெய். இப்போ நம்ம ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு, கல்பாசி, பிரியாணி இலை எல்லாம் போட்டு இப்போ நம்ம அது தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். அதை போட்டு தாளிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எத்தனை பேர் வேணும், இது நான் 4 பேருக்கு செய்கிறேன். அதனால் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சு வதக்கினா போதும், ரொம்ப கருவை விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அந்த வேக வச்ச குழம்போடு இதை போட்டுடலாம். இப்போ இதை நம்ம கிளறி இது பண்ணிக்கலாம், கிண்டிக்கலாம். இப்போ இந்த மசாலோட குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இதை நல்லா நம்ம கழுவி இந்த இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே தேங்காய் அரைச்சி ஊற்றணும். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் சோம்பு அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம குழம்பு ஓரளவு கொதிச்சிருச்சு. தேங்காய் போட்டாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் கறி மசால் போட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சிருச்சு. அதை விட்டு ஒரே ஒரு கொதி கொதிச்சா போதும். பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் வந்துருச்சு, மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா குழம்பு முடிஞ்சிருச்சு. கறி குழம்பு, கறி எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் எலும்பு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா, புலாவு, பிரியாணி எல்லாத்துக்கும் இது நல்லாயிருக்கும். குழம்பு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.